மேலும் ஒரு முக்கிய செய்தி, பரந்தூர் விமான நிலையத்துக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு சுற்றுச்சூழல் அனுமதியானது மத்திய அரசு வழங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். பரந்தூர் விமான நிலையத்துக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கி மத்திய அரசு உத்தரவிட உள்ளது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தமிழக தொழில் வளர்ச்சிக் கழகத்தின் விண்ணப்பத்தை பரிசீலித்து ஆய்வு எல்லைகளை மத்திய அரசு வழங்கியுள்ளது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கி மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். தமிழக தொழில் வளர்ச்சிக் கழகத்தின் விண்ணப்பத்தை பரிசீலித்து ஆய்வு எல்லைகளை மத்திய அரசு வழங்கியுள்ளது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு சுற்றுச்சூழல் அனுமதியானது மத்திய அரசு வழங்கியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். தமிழக தொழில் வளர்ச்சிக் கழகத்தின் விண்ணப்பத்தை பரிசீலித்து ஆய்வு எல்லைகளை மத்திய அரசு வழங்கியுள்ளது. மேலும் சுற்றுச்சூழல் தாக்க ஆய்வு, சுற்றுச்சூழல் மேலாண்மை திட்டம் தயார் செய்ய உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கி மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ் வணக்கம். பரந்தூர் விமான நிலையத்துக்கு மத்திய அரசு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் விவரங்கள்.
சென்னையினுடைய இரண்டாவது விமான நிலையத்தை அமைப்பதற்கு தமிழக அரசு முடிவு செய்து அதை பரந்தூரில் அமைப்பதற்கான நடவடிக்கைகளை தற்போது தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையில் விமான நிலையத்தில் அதிக பயணிகளை கையாளக்கூடிய சூழலில் இரண்டாவது விமான நிலையத்தினுடைய அவசியத்தை உணர்த்தும் வகையிலும் வருங்காலங்களில் தமிழகத்தில் தொழில் முதலீடுகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு தேவைப்படக்கூடிய தேவைகளின் அடிப்படையிலும் இரண்டாவது விமான நிலையத்தை பரந்தூரில் அமைப்பதற்கு தமிழக அரசு முடிவு செய்திருக்கிறது. தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழகத்தின் மூலமாக பரந்தூரில் பசுமை விமான நிலையம் அமைப்பதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இந்த திட்டத்திற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி மத்திய அரசினுடன் சுற்றுச்சூழல் அனுமதி கோரி தமிழக அரசு சார்பில் விண்ணப்பித்திருந்த விண்ணப்பம் தற்போது ஏற்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு குழு ஆணையத்திடம் பரிந்துரைக்கப்பட்ட அறிக்கையின் அடிப்படையில் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. அந்த கட்டுப்பாடுகளோடு தற்போது அனுமதி வழங்கியிருப்பதாக மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் சுற்று வட்டாரத்தில் இருபது கிராமங்களை உள்ளடக்கி பசுமை விமான நிலையம் அமைப்பதற்கான பணிகளை தமிழக அரசு தீவிரப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஐயாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கக்கூடிய இந்த விமான நிலையத்தின் மூலமாக தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பு நோக்கிலும் இந்த விமான நிலையம் அமைக்கப்படுவதாக தமிழக அரசு ஏற்கனவே தெரிவித்திருந்தது. அந்த பகுதி மக்கள் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக போராடி வரக்கூடிய சூழலிலும் கூட இந்த விமான நிலையத்தினுடைய திட்டம் மற்றும் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் தமிழக அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த விமான நிலைய திட்டத்திற்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்தும் பணியும் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய இந்த சூழலில் தமிழக அரசினுடைய கோரிக்கையை ஏற்று மத்திய அரசினுடைய சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையின் அடிப்படையிலும் மத்திய அரசு சுற்றுச்சூழல் அனுமதியை வழங்கியிருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.